செங்கமல வண்டுறங்க தென்றல் தாலாட்டும் அன்னை செங்கரத்தில் தூங்கும் உன்னை நெஞ்சம் தாலாட்டும் நெஞ்சம் தாலாட்டும். ஆராரோ ஆராரோ ஆரீரரோ ஆயர் நாளும் வருவார் நல்ல ஆவின் பாலும் தருவார். ஆயர் நாளும் வருவார் நல்ல ஆவின் பாலும் தருவார். ஏழை வீட்டிலெழுந்தாய் எந்த நேழ்மை பாதி பெறவோம் ஏழ்மை பாதி பெறவோ. செங்கமல வண்டுறங்க தென்றல் தாலாட்டும் அன்னை செங்கரத்தில் தூங்கும் உன்னை நெஞ்சம் தாலாட்டும் நெஞ்சம் தாலாட்டும். ஆராரோ ஆராரோ ஆரீரரோ. வேந்தறிந்த மொழியே நல்ல வேதங்காட்டும் வழியே. வேந்தறிந்த மொழியே நல்ல வேதங்காட்டும் வழியே. மாந்தர் தேடு மொழியே இந்த வையம் காக்கும் விழியே வையம் காக்கும் விழியே. செங்கமல வண்டுறங்க தென்றல் தாலாட்டும் அன்னை செங்கரத்தில் தூங்கும் உன்னை நெஞ்சம் தாலாட்டும் நெஞ்சம் தாலாட்டும்.
ஆராரோ ஆராரோ ஆரீரரோ.